நெடுஞ்சாலை விரிவாக்கத்தால தொடர்ச்சியாக பழங்குடி மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், விவசாய மக்கள், மலைவாழ் மக்கள் தொடர்ச்சியாக விரட்டி அடிக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படியான ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி பக்கத்துல நடந்திருக்கு. தேசிய நெடுஞ்சாலை, அதாவது NH-7 விரிவாக்க பணிகள் இப்போ வந்து ரொம்ப விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. அதனால அங்க வசிக்கக்கூடிய பழங்குடி மக்களை வந்து பிப்ரவரி 25 முடிஞ்சது, அது இப்ப நடந்துட்டு இருக்காங்க. அது ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருக்காங்க. ஆனாலும் நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கு. பிப்ரவரி 25 காலி செய்யணும் அப்படின்னு அரசு உத்தரவிட்டு இருக்கு. இது தமிழ்நாடு அரசு தான். இதுல இருக்கக்கூடிய அரசியல் என்ன, பழங்குடி மக்களை அதிகார வர்க்கம் டார்கெட் செய்யறது ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு இன்னைக்கு விடை காண வேண்டிய தேவை இருக்கு. தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்களை மக்களுக்கு நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த சாலை விரிவாக்கத்தை பொறுத்த மட்டும் ஏதோ அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் தான் போராட்ட காலத்துல இருக்கிறாங்களா வழிய, இது பரவலான ஒரு போராட்ட காலமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக அது களமாடலை அப்படிங்கிற ஒரு வேதனையான செய்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் நாகமங்கலம் ஊராட்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய சந்தமேடு கிராமத்துல 42 பழங்குடி மக்கள் வசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுல ஒரு 22 குடும்பங்களுக்கு 20 வருடங்களுக்கு முன்பு பட்டா வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய 20 குடும்பங்களுக்கு பட்டா வந்து கிடையாது. பட்டா இல்லாதவங்களுக்கு பட்டா கேட்டு பல முறை மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட, கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்துருக்குறாங்க. ஆனா எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அந்த மக்கள் முன்வைக்கிறாங்க. அந்த மக்கள் 2 சென்ட் நிலத்துல 3 குடும்பங்கள் வசிக்கக்கூடிய நிலைமை இருக்கு. இது எவ்வளவு ரொம்ப சிக்கலான ஒரு என்ன சொல்றது, குடும்பம் நடத்த முடியுமா? முதல்ல 2 சென்ட் நிலத்துல 3 குடும்பம் வாழ்றதுங்கிறது ஆடு மாடு நிலைமையை விட அந்த மக்கள் ரொம்ப மோசமான நிலையில வாழ்றதாக செய்திகளை பார்த்து நாமளும் நேரடி போய் பார்த்தா செய்தியை விட கொடூரமாக அங்க இருந்தது. செய்தித்தாள்களையும் மற்ற தோழர்கள் சொன்னதை கேட்டு நம்ம அங்க போய் பார்த்தோம்னா அவங்க ஏதோ கம்மியா சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிக்கலாக ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலையில அந்த மக்கள் வசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மக்கள் மீது இந்த அதிகார வர்க்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு, மேலும் மேலும் அவங்க மேல ஒரு தேவையில்லாத பழிய, அரசு சொத்தை அவங்க அபகரிக்கிறாங்க அப்படிங்கிறது, அவங்கள வந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற இந்த கொடுமையெல்லாம் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. தேசிய நெடுஞ்சாலை NH-7 விரிவாக்க பணிகள் இப்போ நடந்துட்டு இருக்கு இல்லையா? NH-7 இப்ப என்ன மாறிட்டு இருக்குன்னா NH-44 என்ன தேசிய நெடுஞ்சாலை 44 அப்படின்னு இப்போ சொல்லப்பட்டு இருக்கு. அதனால அங்க வசிக்கக்கூடிய பழங்குடி மக்களை வந்து பிப்ரவரி 25ஆம் தேதிக்குள்ள காலி செஞ்சிடணும் அப்படிங்கிற அரசு உத்தரவிட்டுச்சு. 25 முடிஞ்சது, பிப்ரவரி முடிஞ்சது. ஆனா அந்த மக்கள் எந்த அளவுக்கு பயந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, பட்டா இருக்கக்கூடிய 22 குடும்பங்களுக்கு மட்டும் மாற்று இடத்துல ஒரு 2.5 சென்ட் நிலம் வந்து அரசு கொடுத்துருக்கு. ஆனா அதுல கூட வீடு கட்டி தரல. நிலம் மட்டும் கொடுத்துட்டாங்க, வீடு கட்டி தரல. அரசு கிட்ட கேட்கறாங்க அந்த மக்கள், அதை நீங்களே பாத்துக்குங்க அப்படின்னு ஒரு அலட்சியமான பதிலை சொல்லி அந்த மக்களை திரும்ப திரும்ப நெருக்கடிக்குள்ளாக்குது இந்த ஆட்சி அதிகார வர்க்கம். கூடவே ஒரு 22 பட்டா உள்ள மக்களுக்கு அரசு கொடுத்திருக்கக்கூடிய நிலத்துல அந்த பகுதியில இருக்கக்கூடிய தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செஞ்சு அதை வந்து பயன்படுத்திட்டு வர்றார். சொந்த நிலத்துல இருக்கக்கூடிய மக்களை வந்து அப்புறப்படுத்துறாங்க. அந்த மக்களோட நிலத்துல ஒரு தனியார் ஒரு நபர் வந்து, தனிப்பட்ட நபர் வந்து அதை ஆக்கிரமிப்பு செஞ்சு அவங்க பெருசா விஷயம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து பழங்குடி மக்களுக்கு அந்த நிலத்தை கொடுக்க தயாராகவே இல்லை. அச்சுறுத்தல் கொடுக்கிறாரு, நெருக்கடி கொடுக்கிறாரு, அப்பப்ப அந்த மக்களை வந்து தாக்குதலும் செய்யறாரு. அரசிடம் போய் இதை வந்து சொன்னா பட்டா கொடுத்ததோட அரசோட எல்லா கடமைகளும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க ஒரு என்ன சொல்றது, ஒரு அலட்சியத்தனமான ஒரு விஷயத்த சொல்றாங்க. மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் அரசுக்கு வந்து கவலை கிடையாது. பட்டா இருப்பவர்களுக்கு தான் இந்த கதி அப்படின்னா பட்டா இல்லாதவர்களை அரசு வந்து கணக்குல கூட எடுத்துக்கிறது இல்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த பகுதிக்கு நீங்க போறதுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்க போய் நேரடியாக போய் அந்த மக்கள் படக்கூடிய அந்த துன்பத்தையும் அவங்க ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கக்கூடிய அந்த கொடுமையும் நீங்க பாத்தீங்கன்னாவே இந்த நம்ம பேசக்கூடிய இந்த ஆதங்கம் உங்களுக்கு புரியும். வீடு இல்லாத வெறும் நிலத்தை கொடுத்துட்டு பிப்ரவரி 25 தேதிக்குள்ள அந்த மக்களை வந்து காலி செய்யணும் அப்படின்னு சொல்றது, அந்த மக்களை வந்து கழுத்தை பிடிச்சி வந்து தெருவுக்கு வெளியே தள்ளுறதுக்கு சமமா இந்த அரசுக்கு தெரியலையா? அவங்க வந்து மழையில நனைஞ்சாலும் சரி, குளிர்ல வாடினாலும் சரி, வெயில்ல காஞ்சாலும் சரி, அரசுக்கு எந்த பொறுப்புமே கிடையாது. இருந்தாலும் கூட பட்டா இருக்கக்கூடிய அந்த 22 குடும்பங்களுக்கும் பட்டா வழங்கப்படாத அந்த 20 குடும்பங்களுக்கும் நாகை துணை அந்த இருக்கக்கூடிய அந்த அரசு நிலத்துல வீடு கட்ட தர சொல்லி மக்கள் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட, கலெக்டர்கிட்ட போய் மனு வந்து கொடுத்துருக்குறாங்க. 2.5 சென்ட் நிலத்தை வந்து 3 சென்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் அந்த மக்கள் வந்து கலெக்டர்கிட்ட முன் வச்சாங்க. இதுல கொடுமை என்ன அப்படின்னா, அந்த மக்கள் பிளாஸ்டிக் குப்பைகளை எடுத்து வாழக்கூடிய ஒரு கேடுகட்ட நிலையில தான் இந்த ஆட்சியாளர்கள் வச்சிருக்கிறாங்க. படிப்பறிவோ விழிப்புணர்வோ இல்லாத மக்களாக அந்த மக்கள் இருக்கிறாங்க. மனு கொடுக்க மாவட்ட ஆட்சி அலுவலகத்துக்கு அந்த மக்கள் போனாங்கன்னா அங்க அன்னைக்கு முழுக்க அந்த மக்கள் வந்து பட்டினியால தான் இருக்கணும், பட்டினியால தான் தூங்கணும். அந்த அளவுக்கு அந்த மக்கள் வந்துட்டு சிக்கலால இருக்கிறாங்க. அந்த மக்களால நமக்கு என்ன லாபம் அப்படிங்கறத இந்த அரசோட அணுகுமுறையா இருக்கு. ஆனா விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய இந்த மக்கள் வாடிய முகத்தோட அவங்களோட அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில தொடர்ந்து மனுவை வந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு ஆதரவாக சில கம்யூனிஸ்டுக்கு தோழர்கள் தான் போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. இது வந்துட்டு ஒரு பரவலான போராட்டமா வெடிக்காம அந்த மக்களுக்கு ஆதரவாக ஒரு பெருந்திரள் போராட்டம் நிகழாம இதுக்கு விடிவு கிடைக்காது. தொடர்ச்சியாக அரசு ஆதிக்க வர்க்கம் அந்த மக்களை வந்து ஒடுக்கிறதை தான் பார்க்கும். அவங்களுக்கு துணை புரியக்கூடிய இடத்துல யாருமே கிடையாது. அதுதான் யதார்த்தமான உண்மை. அதனால இந்த நிலையில தான் அரசு இவ்வளவு அலட்சியமான அணுகுமுறையை அந்த மக்கள்கிட்ட காட்டுது. ஒருவேளை ஒரு அமைப்பு, ஒரு இயக்கம், ஒரு பெருந்திரள் போராட்டம், அங்க ஒரு நிகழ்ச்சினா அந்த மக்களுக்கு ஆதரவாக அரசு கொஞ்சம் யோசிக்கும். அந்த மக்களை வந்து அப்புறப்படுத்துறதுக்கு கொஞ்சம் நிதானம் காட்டும். அல்லது மாற்று இடம் கொடுக்கணும்னா கூட அந்த மக்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு 3 சென்ட் நில விகிதம் 22 + 20 42 குடும்பங்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த அரசுக்கு எழும். குறைந்த பட்சம் தற்காலிக இடமாவது அந்த மக்களுக்கு கொடுத்து அடுத்து வர்ற காலகட்டங்களை பட்டா கொடுக்கறதுக்கு வழிவகுக்கும். ஆனாலும் இந்த மக்களோட இந்த நிலை அப்படிங்கிறது என்னமா இருக்கு அப்படின்னா, கேட்பாரற்ற, நாதியற்ற, நீதியற்ற ஒரு அவல நிலைக்கு தான் இந்த மக்களை வந்து இந்த சமூகம் விட்டு வச்சிருக்கு. இது தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம பகுதிக்கும் நெடுஞ்சாலை விரிவாக்கம் வரும், நம்மளோட நிலமும் பறிபோகும், நம்மளோட வீடும் பறிபோகும். அப்போ இந்த மக்கள் போடக்கூடிய இதே ஓலக்குரல் நாமளும் போடுவோம். இன்னைக்கு இந்த மக்களை நம்ம பார்த்துக்கலன்னா நம்மளையும் யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. உழைக்கும் மக்களுக்கு போராட்டம் ஒன்றே தீர்வு. தங்களோட உரிமைகளை மீட்க மக்கள் அமைப்பாக திரண்டு போராட வேண்டியிருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நமது கரங்களை அந்த மக்களுக்கு துணையாக நீட்டுவதுதான் இப்ப இருக்கக்கூடிய அவசர நிலை. இந்த செய்தி கூட நமக்கு பார்வைக்கு வராம இந்த ஊடகங்கள் இருட்டடிப்பு செய்து, இந்த தகவல் கூட நம்மளோட பார்வைக்கு வராம அச்சு ஊடகங்கள் இருட்டடிப்பு செய்யுது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசாம சமூக வலைதளம் இருக்கக்கூடிய தற்கூரிகள் எல்லாம் ஏதோ ட்ரெண்டிங் ஆக்கி விட்டுட்டு அவங்க பாட்டு கத்தி கூப்பாட போட்டுட்டு இருக்கிறாங்க. கண்ணு முன்னாடி 42 குடும்பங்கள் சாப்பாடு இல்லாம, தண்ணி இல்லாம, உறக்கம் இல்லாம என்ன இவ்வளவு அல்லல் பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்னா நாளைக்கு உங்களுக்கும் அதே நிலை தான். உங்களுக்காக நானும் வீடியோ போட வேண்டியது வரும். நாளைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா எனக்காக வீடியோ போடுறதுக்கு யார் இருக்கா?